கடலூர் துறைமுகம் ரயில் சந்திப்பு இடையே சரக்கு ரயில் பாதை அமைக்க இறுதி இட சர்வேக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக மத்திய கப்பல், துறைமுகங்கள், நீர்வழி போக்குவரத்து துறை அமைச்சர் சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் புயல் வெள்ள பாதிப்பிலிருந்து இயல்பு நிலைக்கு திரும்பி வருவதால் அவர்களுக்கு தயாரித்து வழங்கப்படும் உணவுப் பொட்டலங்களின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது என்று மாநில வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை கூடுதல் தலைமை செயலர் பெ. அமுதா தெரிவித்துள்ளார். புயல் நிவாரணத் தொகை வழங்குவதில் அரசியல் கலப்பு இருக்கக்கூடாது என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜி.கே. வாசன் கூறியுள்ளார். ஃபென்ஜல் புயல் வெள்ளத்தால் விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். நாடாளுமன்றத்தில் தமிழக வெள்ள பாதிப்பு குறித்து நான் பேசியதோடு பல்வேறு மத்திய அமைச்சர்களையும் சந்தித்து விவரங்களை தெரிவித்துள்ளேன். ஆளும் கட்சியினர் மக்களிடம் அதிகாரத்துடன் இல்லாமல் முறையாக நிவாரண உதவிகளை வழங்க வேண்டும். சிறு குறு விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். எனவே விவசாயிகளின் துயர்களை துடைக்கும் வகையில் அரசு உறுதுணையாக இருக்க வேண்டும். நிவாரணத் தொகையை பாதிப்புக்கு ஏற்றவாறு வழங்க வேண்டும் என்றும் ஜி.கே. வாசன் கூறியுள்ளார். விழுப்புரம் உள்ளிட்ட புயலால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் சேதமடைந்த பயிர்களுக்கு ஹெக்டேருக்கு 30,000 ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என்று தமிழக விவசாயிகள் வாழ்வாதார முன்னேற்ற சங்கத்தினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்துள்ளனர். ஓசூரை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டத்தை தமிழக அரசு உருவாக்க வேண்டும் என்று பாமக கௌரவ தலைவரும் எம்எல்ஏவுமான ஜி.கே. மணி வலியுறுத்தியுள்ளார். பரமத்தி வேலூர் வட்டம் கந்தம்பாளையம் அருகே பண்ணை தீப்பற்றி எரிந்ததில் 2000 நாட்டுக்கோழிகள் தீயில் கருகி உயிரிழந்துள்ளன. இது குறித்து தகவல் அறிந்த திருச்செங்கோடு தீயணைப்பு துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இருப்பினும் பண்ணையில் இருந்த சுமார் 2000 நாட்டுக்கோழிகள் தீயில் கருகி உயிரிழந்தன. இது குறித்து நல்லூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோவை மாநகராட்சி பள்ளிகளில் பணியாற்றும் அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் வாட்ஸ்அப் குழுவில் தகவல் தெரிவித்து ஆணையர் அனுமதித்த பிறகே விடுப்பு எடுக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி சார்பில் வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில், மாநகராட்சி கல்வி அலுவலரால் அனுப்பப்பட்டுள்ள சுற்றறிக்கையில் அனைத்து வகை விடுப்புக்கும் ஆசிரியர்கள் ஆணையரிடம் அனுமதி பெற வேண்டும் என்பது அடிப்படை விடுப்பு விதிகளுக்கு முரணானது. இந்த சுற்றறிக்கையை அனுப்பிய மாநகராட்சி கல்வி அலுவலரை தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி வன்மையாக கண்டிக்கிறது. இந்த சுற்றறிக்கை திரும்பப் பெற வேண்டும், இல்லாவிட்டால் கண்டன போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புயல் நிவாரண நிதியாக மத்திய அரசு 944 கோடி ரூபாயை கொடுத்திருப்பது போதுமானதாக இருக்காது என்று துணை முதலமைச்சர் உதயநிதி stalin தெரிவித்துள்ளார். புயல் நிவாரண நிதியாக மத்திய அரசு 944 கோடி ரூபாயை கொடுத்திருப்பது போதுமானதாக இருக்காது என்று துணை முதலமைச்சர் உதயநிதி stalin தெரிவித்துள்ளார். புயல் நிவாரணமாக முதலமைச்சர் 2000 கோடி ரூபாய் கேட்டிருந்தார். ஆனால் மத்திய அரசு 944 கோடி ரூபாய் கொடுத்துள்ளது. இது நிச்சயம் போதுமானதாக இருக்காது என்று உதயநிதி stalin கூறியுள்ளார். தமிழக வெள்ள சேதங்களை நேரில் பார்வையிட மத்திய குழுவினர் நேற்று மாலை சென்னை வந்த நிலையில் தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் மு.க. stalin ஐ சந்தித்து பேசினர். அப்போது முதலமைச்சர் மு.க. stalin தமிழகத்தில் வெள்ள பாதிப்பால் ஏற்பட்ட பேரழிவிற்கு தற்காலிக மற்றும் நிரந்தர மறுசீரமைப்பு பணிகளுக்கு 6675 கோடி ரூபாய் நிதி வழங்க வேண்டும் என்று கூறி அதற்கான முழு விவரங்கள் அடங்கிய கோரிக்கை மனுவை அவர்களிடம் கொடுத்தார். மேலும் அவர் மத்திய குழுவிடம் தமிழகத்திற்கு தேவையான நிவாரணப் பணிகள், நிரந்தர மற்றும் தற்காலிக மறுசீரமைப்பு பணிகளுக்காக நிதியினை பெற்றுத்தர விரைந்து பரிந்துரை செய்திட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். நேரத்திற்கு ஏற்ற முடிவு செய்து கொள்ளலாம் என்ற முன்னெச்சரிக்கையுடன் திருமாவளவன் இருக்கிறாரா என்று பாஜக மூத்த தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்நிலையில் ஆதவ் அர்ஜுனா பேச்சை சுட்டிக்காட்டி திருமாவளவனை விமர்சித்துள்ள பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், அனைவருக்குமானவர் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் திருமாவளவனின் மனசாட்சி அங்கே இருக்கிறது என்று அவர் கட்சியில் இருக்கும் துணை பொதுச் செயலாளரே கூறுகிறார். இன்றைய அரசியல் நாடகத்தில் திருமாவளவனின் இரட்டை வேடம், ஒரு வேடத்தின் மனசாட்சி அங்கே, மேடையில் ஒரு வேடம், இங்கே மன்னராட்சி நடத்தும் திமுகவின் அரசாட்சியோடு ஒரு வேடம், திமுக கூட்டணிக்கு எதிராக ஒரு வேடம், திமுக கூட்டணிக்கு ஆதரவாக நேராக செல்லாதது நேர்மையான முடிவா அல்லது நேரத்திற்கு ஏற்ற முடிவு செய்து கொள்ளலாம் என்ற முன்னெச்சரிக்கை முடிவா அல்லது எச்சரிக்கை செய்யும் முன்னோட்டமா என்றும் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் கேள்வி எழுப்பியுள்ளார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே நடந்த 3 பேர் படுகொலைக்கு சிபிஐ விசாரணை வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். இந்த அளவுக்கு மிக கொடூரமான கொலை நடைபெற்று இருப்பதற்கு போதை கலாச்சாரத்தை தவிர வேறு என்ன காரணம் இருக்க முடியும்? தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முழுமையாக கெட்டுப்போய் உள்ளது. இதனை கண்டுகொள்ளாமல் இருப்பது தமிழக அரசின் மெத்தன போக்கையே காட்டுகிறது. தமிழகத்தில் சிபிஐ விசாரணைக்கு அரசு தடை விதித்துள்ளது. நாம் நீதிமன்றத்திற்கு சென்று சிபிஐ விசாரணை பெற்று வர ஒரு வார காலமாகும். எனவே அதற்குள்ளாகவே தமிழக முதலமைச்சர் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் annamalai கூறியுள்ளார்.